மே ஆறு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பள்ளிக்கூடத்தை எப்படியாவது வாங்கணும். அதில் ஆயிரக்கணக்கான ஏழை குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை எங்கள் அப்பா வாங்கவே கூடாது அப்படின்னு ஊர் பொதுமக்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து கோவிலில் வச்சு பரணி சண்முகத்துக்காக எல்லாருக்கிட்டையுமே பணத்துக்காக கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் சண்முகமும் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே கை கொடுத்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தை நாங்களே வாங்கி நடத்தலான்னு இருக்கிறோம். எங்ககிட்ட போதுமான பணம் இல்லை. அந்த பள்ளிக்கூடம் வாங்குறதுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணுங்க. அந்த பள்ளிக்கூடத்தை வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட பணம் சேர்ந்துருச்சுன்னா நாங்கள் பள்ளிக்கூடம் வாங்குறோம். அதையும் மீறி அந்த பள்ளிக்கூடம் வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட காசு சேரலைன்னா இந்த காசு எல்லாத்தையுமே உங்களுக்கு நாங்கள் திருப்பி தந்துடுறோம். நாங்களும் நிறைய இடத்துல கடன் வாங்கி தான் வச்சிருக்கிறோம் இந்த பள்ளிக்கூடத்தை வாங்குறதுக்காக. இதுக்கு மேலே எங்களால் எங்கேயும் போய் கடன் கேட்க முடியலை. அதனால தான் இந்த ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாரோட குழந்தைகளின் அப்பா அம்மாவை நாங்கள் இங்கே வர சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சண்முகம், ஒரு நல்ல காரியத்துக்காக எங்ககிட்ட உதவி கேட்குற, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டோமா? அந்த ஸ்கூலில் தான் எங்கள் குழந்தைங்க எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊரில் இருக்கிறதே ஒரே ஒரு பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடமும் இல்லைன்னா எங்கள் குழந்தைங்க எல்லாரும் எங்கே போவாங்க படிக்கிறதுக்கு? கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவியை உங்ககிட்ட சொல்கிறோம். ஆனால் நீ எதிர்பார்க்குற அளவுக்கு பணம் வருமானு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், உங்களால் முடிஞ்சதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால கையில் காதில் கிடக்கிற எல்லாத்தையுமே பொதுமக்கள் வந்து கலட்டி பள்ளிக்கூடம் வாங்குறதுக்காக கோவில் உண்டியல்ல போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட சவுந்தரபாண்டி அந்த பள்ளிக்கூடத்தை வாங்குறதுக்கு ஒரு லட்ச ரூபாய ஊர் மக்கள் கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அந்த வெறும் பையன். அவன் நிலமை இந்த அளவுக்கு இருக்கும் போதே அவன் நம்ம கிட்டேயே ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கிறான் இல்லையா அப்படின்னு சண்முகத்தை ரொம்ப கேவலப்படுத்தி வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாப்பா, ஒரு கோடி ரூபா எப்படிப்பா திரட்ட முடியும்? அதுவும் ஊர்ல இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்களுடைய அம்மாவை கோவிலுக்கு வர சொல்லி ரகசியமா இந்த மீட்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இந்த மீட்டிங் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம ஏதாவது பண்ணி கிளச்சி விட்டுருவோம்ல, பணத்தை வாங்க முடியாதுல்ல அப்படிங்கிறதுக்காக யாருக்கிட்டையுமே சொல்லாம இப்படி ஒரு ரகசியமான ஏற்பாடை அவன் பண்ணியிருக்கிறான். இதில் மட்டும் அவன் ஜெயிச்சுட்டான்னா கண்டிப்பாக இந்த ஊருக்குள்ளே நம்ம ரெண்டு பேருமே தலை காட்ட முடியாது. நமக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மரியாதையும் போயிடும். இந்த போட்டியில் நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்போதான் சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அந்த வீரா கையில் கொடுக்கும் போதே நான் நினச்சேன், இவனுங்களை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும்னு. அதே மாதிரி தான் இப்போ நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பேசாம நம்ம டேய் சனியனை ஏற்பாடு பண்ணி ராத்திரியோட ராத்திரியும் அந்த உண்டியலில் இருக்கிற பணம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வர சொல்லிடணும். அப்போ அந்த பணத்துக்குள்ள அந்த எந்த ஒரு காசு இல்லாத போது அந்த சண்முகத்துடைய மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி ஆசைப்படுறாங்க.